மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் பரபரப்பு. இது தேர்தல் அறிவிப்பு வந்துவிட்டது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. அதை நீங்கள் எல்லாமே டிவியில் பார்த்துருப்பீங்க, பேப்பர்லேயும் பார்த்துருப்பீங்க, அட்டவணையை பார்த்துருப்பீங்க. ஒரே கட்டமாக தமிழகத்தில் தேர்தல் நடக்குது. அந்த நேரத்திலே சட்டப்பேரவை தேர்தலும் அந்த இடைத்தேர்தல் நடக்குது. இது ஒரு பக்கம், இது உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ தென் மாநிலங்களில் பாஜக வாஸ் அவுட் ஆக போகுதுன்னு போட்டிருங்களே, எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவை பொறுத்த அளவுக்கு இருபத்தி எட்டு இடங்கள் இருக்குது. அங்கே இருபத்தெட்டு எம்பி சீட்ஸ் இருக்குது. இதில் வந்து இருபத்தி ஆறு இடங்களை வந்து பாரதிய ஜனதா கட்சி கடந்த முறை வெற்றி பெற்றிருந்தது. இரண்டே இடங்களில் ஒன்றில் காங்கிரஸும் ஒன்றில் ஜேடியும் ஜெயிச்சாங்க, ஜனதாதளும் வந்து ஜெயிச்சாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு வாஸ் அவுட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, போன தேர்தலில் டோட்டலாக காலி பண்ணி பிஜேபியை ஒழித்து கட்டி விட்டு வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறது. அது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் கருத்து கணிப்பு இந்த ஒரே நாளில் மாறி இருக்கு. என்ன மாறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, கருத்து கணிப்புகளில் காங்கிரஸ் இந்த முறை போன முறை ஒரு இடம் தான் ஜெயிச்சு, இந்த இடம் ஐந்து இடம் ஜெயிக்கலாம், ஆறு இடம் ஜெயிக்கலாம், நாலுலேருந்து ஆறு, மூணுலேருந்து ஏழு, இப்படின்லாம் கருத்து கணிப்பு கோடி மீடியாவில் போட்டாங்க. ஸோ சரி, இப்போ இதை விட்டுட்டா கூட அந்த கருத்து கணிப்பின்படியே பார்த்தாலே பாஜக இது காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இடங்களை பிடித்து விடும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது வந்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காங்கிரஸோடைய சாரி இப்போ கர்நாடகாவுடைய பிஜேபியுடைய தலையே யார் அப்படின்னா எடியூரப்பா. லிங்காயத் வாக்குகளை வைத்துக்கொண்டு எடியூரப்பாவுக்கு தனி செல்வாக்கு இருந்து எடியூரப்பா எம் சிஎம்மாக இருக்கும்போது அவரை மாற்றி விட்டு வேற ஆளை போட்டோன்னே அவர் கட்சியை விட்டு போனோடனே அடுத்த முறை அவர்கள் தோற்று விட்டார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்தோடனே மீண்டும் எடியூரப்பாவை கூட்டு வந்துட்டாங்க. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆச்சு, நம்ம கட்சி திட்டப்படி நீங்கள் இருக்க முடியாது, உங்களை ஃப்யூச்சரில் கவர்னர் ஆகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி மடையை கழுவி கூட்டு வந்து உங்கள் பையனுக்கு பதவி தரோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. உடனே எடியூரப்பாவும் திருப்பி வந்துட்டார். அப்படி எடியூரப்பா திரும்ப வந்தாலும் போன எலெக்ஷனில் மண்ணை கவி விட்டது பாஜக. மோடி வந்து பல முறை வந்து வண்டியில் எங்கேயும் எங்கேயும் போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பெங்களூர் சிட்டியில் இருந்தாலும் போச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த முறை வந்து பத்து சீட்டுனாலும் இழப்பாங்க பாஜக அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா போன தடவை தனி மெஜாரிட்டியில் இருக்கப்பயே அவர்கள் ஜெயித்த இடத்துலலாம் பத்து பத்து அஞ்சு அஞ்சாக போச்சுனாலே பாரதிய ஜனதா கட்சி இரநூத்தி இருபது இடத்துல கூட அது இந்தியா முழுவதும் வராது அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, பல கேம்கள் ஆடிக்கிட்டு இருக்க நேரத்தில் எடியூரப்பா ஒரு பதினேழு வயசு பிள்ளைய வந்து இது பண்ணிட்டாரு, அதாவது கற்பழிச்சிட்டாரு, அதாவது இப்போ பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நேற்று அவர் மீது போக்சோ சட்டம் பாய்ந்திருக்கிறது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எடியூரப்பாவுக்கு இப்போ எண்பது வயதை கடந்திருக்கிறது. இப்போ என்ன அப்படின்னா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஏற்கனவே ஒரு ஒரு கற்பழிக்க, அதாவது பாலியல் வன்மு வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்ட அது மீது நடவடிக்கை யாருமே எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அவங்க அம்மா அப்பாவும் வந்து எடியூரப்பாவை பார்க்க போகிறாங்க. எடியூரப்பா அதிகாரத்தில் இருக்கும்போது பார்க்க போகிறாங்க. பார்க்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அந்த பொண்ணை தனியாக கூப்பிட்டு அந்த ஃபேமிலியை எல்லாம் விசாரிச்சுட்டு ரெண்டு பேரும் வெளியே உட்காருங்கன்னா அந்த பொண்ணை மட்டும் உள்ளே கூப்பிட்டு இவரும் வந்து இது பண்ணிட்டார். சரியா, என்ன பண்ணியிருப்பாருன்னு நான் வாயிலால சொல்ல முடியாது. சொன்ன உடனே அந்த பொண்ணு கதறி அடித்து வெளியே வர முடியுமா? பெரிய ஆள், எங்கே வெளியில் சொன்னால் வெளியில் எடியூரப்பாவே கூப்பிட்டு வெளியில் ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும்னு சொல்லி மிரட்டி அனுப்பினோடனே அவர்கள் ஆட்சி, பாஜக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? சாதாரண ஒருத்தனை பற்றியே போலீஸில் ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி போலீஸில் சொன்னோன்னே நடவடிக்கை எடுக்கல. அவனும் ஏற்கனவே பாஜகக்காரன், புரியுதா? சாதாரண ஆள். ஸோ அவன் மேலேயே நடவடிக்கை இல்லைன்னா எடியூரப்பா சிஎம்மாக இருந்தவர், அவர் தான் வந்து ஒரு பாஜகவுடைய ஒரு தலை இங்கே கர்நாடகாவில், அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் எடுக்குமா அப்படின்னா அந்த குடும்பம் அப்படி சைலண்ட் ஆயிடுச்சு. அப்புறம் ஆட்சி மாற்றம் வருது. அதற்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க, இதை விடவே கூடாது, நீங்கள் வந்து எப்படி நீங்கள் இவ்வளோ நாள் விட்டுருக்கீங்கன்னா என்ன திருப்பி போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னோடனே, இல்லை வாங்கன்னு சொல்லி ஒரு தன்னார்வ நிறுவனம் கூப்பிட்டு போய் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே போலீஸார் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இது ஏங்க முதல்ல சொல்கிறேன், ஏற்கனவே அந்த டைம்லேயே சொன்னாங்க, அந்த காவல்துறை அதிகாரிலாம் மாற்றிட்டாங்க. அவர்கள் வந்து ஏற்கனவே சாதாரண ஒரு ஆள் மேலே ஏற்கனவே அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் எடுக்கலைன்னு தான் எடியூரப்பாட்டே போனோம். எடியூரப்பாவும் இந்த மாதிரி ஆட்டையை முடிச்சு விட்டார். என்ன பண்ணுறதுங்க, நாங்கள் ஏழைகளை என்ன போய் சொல்கிறது அப்படின்னு உடனே போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. செக் வச்சிட்டாரு கர்நாடகா முதல்வர். இப்போ எப்படி உன் ஆட்டத்தை காட்டுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இது கர்நாடகாவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற. ஏற்கனவே பத்து இடத்தை இழக்குன்ற பாஜக டோட்டல் வாஸ் அவுட் ஆக போகுது அப்படின்னு இருபத்தெட்டு இடங்களில் பதினாலு இடங்களில் கூட அவர்கள் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெண்டை ஒரே நாளில் கொண்டு வந்திருக்காரு தலைவர் எடியூரப்பா. இவர்னால தான் பாஜக நின்றுச்சு, பாஜகவுக்கு இவர்னால தான் ஓட்டு வரும்னு சொல்லி வயசான காலத்துலேயும் கூட்டு வந்து கட்சியில் வச்சு, ஆனால் தேர்தல் அரசியலேருந்து நம்ம ஹெச் ராஜா ஒதுக்குனார் பாருங்க, அந்த மாதிரி ஒதுங்கி இருந்த ஆளை கூப்பிட்டு போக்சோ சட்டத்தில் போட்டாங்க. இப்போ சிபிசிஐடி விசாரணை இங்கே நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கி போய் நேரடியாக எலெக்ஷனுக்கு முதல் நாள்ல விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டோட்டலாக இன்றைக்கி கர்நாடகாவில் இதுதான் ஹாட் சப்ஜெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ அப்படின்ட்டு போயிடுச்சா. இப்போ ஏற்கனவே கேரளாவில் ஜீரோ, பாரதிய ஜனதா கட்சி எத்தா எக்காலத்திலும் முக்காலத்திலும் கேரளாவில் கால் வைக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மைனாரிட்டி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து அங்கே முப்பத்தஞ்சு பெர்சன்ட் இருக்காங்க, கிறிஸ்டின் ஒரு முப்பது பெர்சன்ட் இருக்காங்க, நாற்பத்தஞ்சு பெர்சன்ட் தான் இந்துஸ் இருக்காங்க. அதுவும் பரவலாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ வாக்களிக்காமல் யாருமே எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆக முடியாது. இதுதான் அந்த ஸ்டேட்டோட சிக்கல், சரியா? அப்போ அங்கே அவர்கள் கால் பதிக்கவே முடியல. என்னென்னமோ பல்ட்டி அடித்து பார்க்குறாங்க. நடிகர்கள், மூத்த நடிகர்கள், ஸ்டார்கள் எல்லாத்தையும் இறக்கி பார்த்துட்டாங்க. ஆர்மியில் இருந்த மேஜர்கள் இறக்கி பார்த்துட்டாங்க. ஒன்றத்துக்கு வேலைக்கு ஆகலை. அங்கே ஜீரோ அப்படின்னு வச்சுங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஜீரோ தான். இவங்க என்ன படம் காட்டினாலும் சரி, கோடி மீடியா வச்சு என்ன, அதாவது கோடி மீடியா ஒரு மீடியாவில் போடுறான் எப்படின்னா, திமுக ஐம்பத்தோரு சதவீதம் வாக்கு வாங்குமா, ஆனால் முப்பது இடங்கள்ல தான் ஜெயிக்குமா? சரியா? அதிமுக பதினேழு சதவீத வாக்குகளை வாங்குமா, ஆனால் நாலு இடத்துல ஜெயிக்குமா? பாஜக பதிமூணு சதவீத வாக்குகளை வாங்குமா, ஆனால் அஞ்சு இடத்துல ஜெயிக்குமா? இது பார்க்குறவன் என்ன, கேட்குறவன் கேனைனா என்ன இதுன்னு தெரியல. அது போக அந்த கோடி மீடியாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இவங்களுக்கு பிடிஆர் வந்து பாஜ இது திமுக தலைவர் பிடிஆர். அப்போ இவங்களுக்கு யார் திமுக தலைவர், எது திமுக, எது அதிமுக, எது பாஜகன்னே தெரியாமல் இவன் என்ன சர்வே எடுத்திருப்பான், இவனுக்கு யார் வந்து சர்வே ரிப்போர்ட் அனுப்பியிருப்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ வந்து தமிழ்நாடு அவுட்டு. தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ரைட்டா? ஒரு இடம் அவர்களுக்கு இந்த கன்னியாகுமரி இருக்குது, அதையும் வந்து ராதாகிருஷ்ணனா இப்போ போனாங்களே அந்த அம்மையாரா அப்படின்ற ஒரு போட்டியில் அவங்களே காலவாரி விட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு சீன். அதுவும் ஜெயிப்பது க கடினம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஒருவேளை பாமக சேர்ந்தால் பாமக கூட்டணியில் ஏதோ நார்த்தில் ஏதோ ஒரு சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர பாஜக இங்கே வந்து எம்பி சீட்டில் வராது. அதிமுகவே ஒன்றும் வராது. அவர்களுடைய வாக்கு வங்கியை சரிஞ்சு இருபத்தோரு பர்சன்ட் போச்சுன்னு ஒருத்தன் சொல்கிறான், பத்தொம்போதுக்கு வந்துருச்சுன்றான், ஒருத்தன் பதினேழுன்றான். அப்போ வந்து அவர்கள் வரவே முடியாது. எந்த தொகுதியிலையும் பதினேழு பர்சன்ட் வாக்கு வச்சுட்டு இருபத்தொம்போது இருபத்தோரு பர்சன்ட் வாக்கு வச்சு ஜெயிக்க முடியாது. அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல டஃப் கொடுப்பாங்க, ஜெயிக்கிறதுக்கோ தோக்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தான் கணக்கு. சரியா? இதை விட்டுட்டு இந்த கோடி மீடியா வச்சு அடித்த அடியில் டோட்டலாக தமிழ்நாடு ஜீரோ வாஸ் அவுட் முடிஞ்சு போச்சா? இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆந்திரா, ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வெல்லவே முடியாது. இப்போ என்னென்னா அவங்க தங்கச்சி வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி என்ன பண்ணுறாங்கன்னா தீவிர பிரச்சாரம் காங்கிரஸில் சேர்ந்துட்டாங்க. அங்கே ஒரு பெரிய புரட்சியே நடக்க போகுதுன்றாங்க காங்கிரஸ். காங்கிரஸுக்கு ஒரு நாள் ஆள் இல்லாமல் ஒய்எஸ்ஆர் ராஜ ராஜசேகர ரெட்டி காலத்தில் அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் மகன் தனி கட்சி ஆரம்பித்து டோட்டலாக ஆட்சியை பிடிச்சிட்டாரு. சந்திரபாபு நாயுடையை முடிச்சு கட்டிட்டார், காங்கிரஸையும் முடிச்சு கட்டிட்டார். ஆட்சியில் அந்த காங்கிரஸ் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒய்எஸ்ஆரோட பொண்ணை உள்ளே இறக்கி விட்டுருக்காங்க காங்கிரஸ் தலைவரை. அவர் ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணால் அவருக்கு பயங்கரமான மார்க்கெட் வேல்யூ ஏறி இருக்குது. இப்போ வந்து ஒய்எஸ்ஆரே அடித்து காலி பண்ணி அந்த அம்மா வந்து காங்கிரஸ் வந்ததுனால காங்கிரஸ் வந்து அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது புது ட்ரெண்டாக இப்போ பத்து நாளாக போய்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா போன முறை ஒரு நாலஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த முறை என்னென்னா ஒய்எஸ்ஆர் கழட்டி விட்டார். இல்லாட்டா காங்கிரஸ் வந்து பெரிய பூம் வெற்றி, எது யாரும் எதிர்பாராத வெற்றியாக அந்த காங்கிரஸ் வந்து என்ன ஆச்சுன்னா தெலுங்கானாவை கைப்பற்றி இளம் முதலமைச்சர் அங்கே வந்துட்டார். அந்த அலை இன்னும் ஓயவே இல்லை. அதனால டோட்டலாக வாஸ் அவுட் ஆகி இந்த டைம் பிஜேபி எல்லாமே போயிடும், ஒரு ஒன்று இரண்டு இடங்கள் கிடைப்பதே கஷ்டம் அப்படின்றாங்க. அப்போ வந்து ஒய்எஸ்ஆரை போய் இவரை போய் மிரட்டுறாங்க. யார்? தெலுங்கானா பாரதிய ராஷ்டிர சமிதி, முன்னாள் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரசேகர ராவை போய் கூட்டணிக்கு மிரட்டுறாங்க. அவர் வரவே மாட்டேன், நீ யாரை பார்த்துக்கிறேன்னு அவர் பொண்ணை பிடிச்சி நேற்று உள்ளே போட்டாங்க, கவிதாவை பிடிச்சி. சரியா? அவர் வந்து ஒரு வழக்கில் உள்ளே போட்டாலும் ஆனால் இவர்கள் ஜீரோ ஜீரோ தான். அப்போ வந்து தெலங்கானா அவுட்டு, ஆந்திரா அவுட்டு, ஏற்கனவே கேரளாவில் வரவே வராது, தமிழ்நாட்டில் வராது. இந்த நாலு ஸ்டேட்டு போச்சா கொஞ்சம் தொடிக்கிட்டு இருந்து இருபத்தி ஆறு இடங்களை பெற்ற இருபத்தெட்டு இடங்களில் இருபத்தி ஆறு இடங்களை கர்நாடகாவில் பெற்ற பிஜேபி ஏன் தோக்க போகுது அப்படின்னா, எடியூரப்பா வச்ச கை. ஏன்னா ஒரு பதினேழு ப வயசு பொண்ணு மேலே கை வச்சதை தொடர்ந்து ஃபோக்சோ சட்டத்தில் கை செய்யப்பட்டன. மிகப்பெருத்த அவமானமாயிடுச்சு. பெண்களை பற்றி இவங்க எப்படி பேசுவாங்க, பெண்கள் பாதுகாப்புன்னு எப்படி பேசுவாங்க? சாதாரண கட்சிக்காரன் ரோட்டில் போகிறவன் ஏதோ பாஜக கொடியை வச்சுக்கிட்டு இருந்தேன் ஏதோ ஒன்று பண்ணிட்டானா கூட ஏதோ ஒருத்தன் அவன் அப்படின்னு சொல்லிடலாம். முதலமைச்சராக இருந்தவர், கட்சி மூத்த தலைவர், தேசிய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபரே வந்து இப்படி செய்யும்போது பாரதிய ஜனதா கட்சி எப்படி மக்கள் நம்புவான் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் கர்நாடகாவில் ஏற்பட்டதுனால அங்கேயும் முடிஞ்சு போச்சு கதை. அப்போ தென்னாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் துரத்தி விட போகிறார் இந்த முறை. போன டைம் இருபத்தாறு சீட் இருந்தாங்க, அப்புறம் கூட்டணி ஈட்டு ஐம்பது இதில் ஒரு நாலு சீட் இருந்தாங்க தெலுங்கானா, மொத்தம் முப்பது சீட்டு சவுத்துலேருந்து போச்சு. இப்போ இந்த இந்த முப்பதும் காலி, ஐந்து இடங்கள் ஆறு இடங்கள் கர்நாடகாவில் வர்றதே பெருசு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே ஒரு தனி மெஜாரிட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இருபத்தஞ்சு சீட்டு முப்பது சீட்டு காலி ஆச்சுன்னா இரநூத்தி எழுபது வந்துடும். நார்த் இந்தியாவில் அடியாகிறது போனால் நீ இரநூத்தி நாற்பதுக்கு மேலே பிஜேபி ஜெயிக்காது, அதிகபட்சமாக இரநூத்தி இருபதுலேருந்து நாற்பது, அப்போ தனி மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்ற சூழ்நிலையை தென்னாடு உருவாக்கியிருக்கு. இந்த நேரத்தில் தான் என்ன ஆயிடுச்சுன்னா, நாளைக்கு வந்து இந்தியா அணியோட கூட்டணி, இந்திய கூட்டணி இருக்கு இல்லையா, இவர்களுடைய கூட்டம் மும்பையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அதில் வந்து திரு மு க ஸ்டாலின் கலந்துக்கிறார், தமிழ்நாடு முதலமைச்சர். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் கலந்துக்கிறாரு, ராகுல் கலந்துக்கிறாரு, சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே கலந்துக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக இந்தியா கூட்டணி மீண்டும் முதல் பொதுக்கூட்டம் அங்கே நடக்க போகுது. அதான் ஆனால் மம்தா பானர்ஜி காங்கிரஸோட கூட்டணி வைக்காதனால அவருடைய பிரதிநிதியை அனுப்புவார் அப்படின்ற மாதிரி இருக்குது. அவர் வந்து இந்தியா கூட்டணியில் நான் இருக்கேன், ஆனால் காங்கிரஸுக்கு சீட் ஷேரிங்கில் வரமாட்டேன், ஜெயித்ததற்கு அப்புறம் நான் வரேன்னு சொல்லி இறங்கி வந்திருக்காரு. ஏன்னா அவரோட பிரதிநிதியை அனுப்ப போகிறாரு. இப்படி முக்கியம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாபை சேர்ந்த அகாலி தளமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வராங்க, முக்கிய கட்சிகள் பூராமே அதில் பங்கேற்றிருக்காங்க. எனவே வந்து நிச்சயமாக வட மாநிலங்களிலும் இவரோட செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிந்து கொண்டே இருக்கிறது. தென் மாநிலம் வாஸ் அவுட் பண்ணி இவர்களை துரத்தி விட போகிறது. இவர்கள் வந்து நிச்சயமாக கோடி மீடியா வச்சு நானூறு முந்நூற்றி இருபதுன்ற கதையை ஒரு பொ ஒரு பொய்யும் புரட்டையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கோடி மீடியா வச்சு அவங்களுக்கு திமுக தலைவர் யாருன்னே தெரில, இந்த தலைவர் யாருன்னே தெரில, இவங்க எங்கே போய் சர்வே பண்ணுறாங்க, என்ன பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த சர்வே பூராமே போகஸ் அப்படின்றது வந்து தெளிவாகிறது. எனவே சவுத்துலேருந்து இவர்கள் துரத்தப்படுகிறார்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.